ஒரே மாதிரி சாரி உனக்கு எப்படி கிடைச்சது? அட, அத நான் கேட்கணும். நீ என்ன என்ன மாதிரி சாரி கட்டியிருக்க? உனக்கு எங்க கிடைச்சது இதெல்லாம்?
ஏய், கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசாம இருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் பண்ற அக்கப்போர்ல எனக்கு ஆர்குமெண்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் மறந்து போயிடும் போல இருக்கு. பேசாம வாங்க.
நான் எதுக்கு வரேனே இவளுக்கு தெரியல. அடுத்தடுத்து நடக்க போறதெல்லாம் தெரிஞ்சா இவ அதிர்ச்சியிலே உறைஞ்சு போயிடுவா போல. போக போக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
டேய், நிறைய தளர ஊத்தி நல்லா தேடா.
ஆ சரிண்ணே.
ஐயா சொல்லுங்கய்யா.
டேய் குமாரு, அந்த அசோக் வீட்ல இருந்து கோர்ட்டுக்கு கிளம்பிட்டானா? அவன் கோர்ட்டுக்கு வரவே கூடாது. அவன் கதையை முடிச்சிரு.
ஐயா, நானும் அந்த வக்கீலு கோர்ட்டுக்கு வர வழியில தான் ஆளுங்களோட தயாரா இருக்கேன். நீங்க கவலையப்படாதீங்க. நீங்க சொன்ன மாதிரியே அவன் கதையை முடிச்சு விட்டுறேன்.
டேய், அந்த வக்கீலால நான் நிறைய லாஸ் ஆயிட்டேன். இன்னைக்கு தான் கடைசி நாள். அந்த அசோக் தான் ஆஜராக போறான். எனக்கு எதிராக மட்டும் தீர்ப்பு வந்தது, அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். டேய், 100 கோடி ரூபாய் சொத்து, அதை ஆட்டையா போடலான்னா விட மாட்டேங்கிறான்டா அவன். அது மட்டும் இல்லாம இவனால வக்கீலுக்கும் கோர்ட்டுக்குமே செலவு பண்ணி இருக்கிற சொத்தெல்லாம் அழிச்சிருவான் போல இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், அசோக்கு கோர்ட்டுக்கு வரவே கூடாது. மீறி வந்தா உன்னை உயிரோட விட மாட்டேன். புரிஞ்சுதா?
ஐயா, ஒரு வேலைய வெல்டிங் குமார் கிட்ட கொடுத்துருக்கீங்கன்னா அது முடிஞ்ச மாதிரி தான். அவன் வரமாட்டான். போதுமா?
சரி சரி, நான் வைக்கிறேன்.
அண்ணா, அந்த வக்கீலு ஜங்ஷன் ரோட கிராஸ் பண்ணிட்டான். ஆனா கார்ல ரெண்டு பொம்பளைங்க இருந்ததை பார்த்தண்ணே.
டேய், கூட யார் வந்தா எனக்கு என்னடா? இன்னைக்கு அவன் சாக போறது உறுதி. அங்கிருந்து காட்டு பாதைக்கு வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு 5 நிமிஷம் ஆகுண்ணே.
சரி, நாங்க அவனை பாத்துக்கிறோம்.
ஆ சரிங்கண்ணே.
இந்த இடம் ஆள் நடமாட்டம் இல்லாம தான் இருக்கு. காரை வழி மறிச்சு அவன் கதையை முடிச்சிட வேண்டியதுதான். டேய், அந்த விஷக்காயை நல்லா அரைச்சி அருவாளில் தடவுங்கடா. அவனை வெட்டினதும் விஷம் தலைக்கேறி அந்த நொடியே உசுறு போகணும்.
அண்ணே அதானே தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரே வெட்டு தான், அதுக்கப்புறம் பொட்டுன்னு சாஞ்சிருவான்.
அது.
ச்சே, தனியா போலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் கூட வந்து என் உசுரை வாங்குறாங்க.
கார் வருதுண்ணே.
பாதைக்கு நடுவுல மரப்பீச போட்டு வச்சிருக்காங்க. யாரோட வேலையா இருக்கும்?
அந்த அட்வொகேட்டோட கதையை முடிக்கிறேன்டா.
சின்னையா, எனக்கு என்னமோ மனசுக்கு தப்பா படுது. காரை விட்டு இறங்காதீங்க. பரவாயில்லையே, புருஷனுக்கு ஆபத்துன்னு உணர்ந்து சொல்றாளே, இதுதான் மாங்கல்யத்துக்கே உண்டான சக்தி.
இறங்காதன்னா நான் கோர்ட்டுக்கு போக வேணாமா?
இல்ல சின்னையா, நீங்க காரை விட்டு இறங்காதீங்க.
டேய் போடா.
ஆ ஆ சரிண்ணே.
டேய் நீங்களும் தான் போங்கடா.
டேய் போடா.
இவ எப்படி அங்க போனா?
ஏய் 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 ஏய்.
சின்னையா, நீங்க போய் கார்ல உட்காருங்க. இவனுங்கள நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா?
என்ன வெட்டிட்டு முடிஞ்சா என் சின்னையா மேல கை வைங்கடா.
உள்ள போங்கன்னு சொல்றல.
ஏய்
சின்னையா, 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 வாங்க சின்னையா, வாங்க வாங்க சின்னையா, சின்னையா வாங்க சின்னையா, போலாம்.
ஏ துர்கா,
கார்ல ஏறுங்க சின்னையா, ஏறுங்க.
ஒண்ணுமே புரியல, ஒரே மாதிரி இருக்காளுங்க. ஒருவேளை ட்வின்ஸா இருப்பாளுங்களோ?
இவ இந்த அடி அடிக்கிறானா கண்டிப்பா இவ கனகாதான். இவ பயந்து போய் நிக்கிறா அப்படின்னா இவ தான் துர்கா.
சின்னையா, நீங்க வெளியில வராதீங்க சின்னையா, உள்ளே இருங்க. ஏய் கனகா, சின்னையாவுக்கு ஒண்ணுனா எனக்கு எப்படி கோவம் வருதுன்னு பார்த்தல. நீ என்னடானா பயந்துட்டு ஒதுங்கி நிக்கிறா? சின்னையாவுக்கு இதுலயே துர்கா யாரு கனகா யாருன்னு தெரிஞ்சிரும்.
ஆ
நான் தான் துர்கா. என்னது, நீ துர்காவா? நான் கனகாவா? நான் தாண்டி துர்கா.
ஏய்,
என்னது லேசாதானே அடிச்சோம், எப்படி போய் விழறோம்? கையில இருந்து சிவப்பு கயிறு வேற கழட்டிட்டோம், ஆனாலும் அடி இடி மாதிரி விழுகுது.
அப்போ இவ துர்கா இல்லையா? ஐயோ, இப்ப துர்கா யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
டேய், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? பொம்பளைய சண்டை போட விட்டுட்டு காருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க. ஆம்பளையா இருந்தா வெளியில வாடா.
வரேன்டா.
ஓய்.
இவளுங்க என்ன அட்வொகேட்டுக்கு பாடி கார்டா இப்படி வெளுத்து வாங்குறாளுங்க? இந்த அசோக்க காலி பண்ணலன்னா அண்ணா நம்மள காலி பண்ணிடுவாரு. விடக்கூடாது. ஏய்
வாடா.
சின்னையா, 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 என்னாச்சு? காயம் அதிகமா இருக்கா? என்னாச்சு?
நான் கோர்ட்டுக்கு போகணும், தள்ளுங்க.
சின்னையா, கையில காயமா இருக்கு. எனக்கு என்னமோ பரவாயில்ல, விஷத்தை தடவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிடலுக்கு போலாம். சின்னையா, சொன்னா கேளுங்க, நம்ம ஹாஸ்பிடலுக்கு போலாம்.
நான் கோர்ட்டுக்கு போகணும்.
சின்னையா,
வண்டியில ஏறுங்க.
சின்னையா என்னாச்சு?
இல்ல ஒண்ணும் இல்ல.
சின்னையா ஹாஸ்பிடலுக்கு போலாம். சின்னையா சொல்றத கேளுங்க. சின்னையா சின்னையா சின்னையா, ஐயோ சின்னையா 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 எழுந்துருங்க. சின்னையா என்ன ஆச்சு? சின்னையா சின்னையா எழுந்துருங்க. சின்னையா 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 என்ன பாருங்க. சின்னையா சின்னையா பாத்து பாத்து சின்னையா பாத்து பொறுமையா வாங்க. உட்காருங்க. பாத்து. சின்னையா சின்னையா என்னாச்சு? சின்னையா என்னாச்சு? சின்னையா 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 என்னாச்சு? சின்னையா ஐயோ சின்னையா கண்ணு திறங்க. சின்னையா சின்னையா. துர்கா, நீங்க ரெண்டு பேரும் இந்த புள்ளியில இருந்துதான் கணவன் மனைவியா உங்க தாம்பத்திய வாழ்க்கைய ஆரம்பிக்கவே போறீங்க. ஆனா அது இப்போ உங்களுக்கு புரியாது, பின்னாடிதான் புரியும். சின்னையா என்னாச்சு? சின்னையா கண்ணு திறங்க. சின்னையா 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 என்னாச்சு? சின்னையா சின்னையா கண்ணு திறங்க. சின்னையா விஷம் தடவுன அருவாளால வெட்டினதுனால விஷம் தலைக்கேறி மயக்கமாயிருக்காரு. உடனே வைத்தியம் பார்க்கணும். நீதான் இதுல கரை கண்டவளாச்சு. என் சின்னையாவை காப்பாத்து. நானா? எனக்கு எந்த மூலிகை தெரியும்? எனக்கே மூலிகை வைத்தியம் பார்த்து குணப்படுத்தினவன் நீதானே? ஐயோ சின்னையா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. நீதான் துர்கான்னு நிரூபிக்க இதுவா நேரம்? கனகா கனகா எங்க ஓடுற? ஐயோ எங்க போனா? சின்னையா சின்னையா ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணலாம்.
ஐயோ, இது வேற போன் போக மாட்டேங்குது. சின்னையா, இப்ப நான் எப்படி சின்னையா உங்களை காப்பாத்த போறேன்?
இவருக்கு என்னம்மா ஆச்சு?
விஷம் தடவன அருவாளால வெட்டி இப்படி காயமாயிடுச்சு. வைத்தியரையா, சின்னையாவை எப்படியாவது காப்பாத்துங்க.
இதுல யாரும்மா கனகா? அப்போ துர்கா யாரு?
நான் தான் துர்கா.
என்னம்மா ஆள் ஆளுக்கு கையை மாத்தி மாத்தி காட்டுறீங்க? சரி, கனகா யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன விட மூலிகைகளை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்குமே. இவரை அவங்களே காப்பாத்திருக்கலாமே.
அதான் சொன்னா இவ கேட்க மாட்டேங்கிறா. நானே சின்னையா இப்படி இருக்காருன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கேன். உனக்கு விளையாடுறதுக்கு இதுதான் நேரமா?
சரிம்மா சரிம்மா, நீங்க சண்டை போட்டுக்காதீங்க. முதல்ல இவருக்கு நானே முதலுதவி பண்றேன். அம்மா, இது வெறும் முதல் உதவி தான். நான் இவரை உடனே என் குடிலுக்கு கொண்டு போகணும். அப்பதான் இவரை சரி பண்ண முடியும்.
உடனே கூட்டிட்டு போயிடலாங்கய்யா.
இந்தாங்கப்பா.
கொஞ்சம் கையை தூக்கி பிடிமா.
ம்.
ஐயோ அசோக், அசோக் என்னடா ஆச்சு உனக்கு? ஐயோ அசோக் என்னடா ஆச்சு? ஏன் இப்படி என் பிள்ளைய படுக்க வச்சிருக்கீங்க? ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுங்க, ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போலாம். அசோக் என்னடா ஆச்சு உனக்கு?
அத்தை, ரவுடிங்க அருவால விஷக்காய தடவி வெட்டிருக்காங்க. இந்த விஷம் ஹாஸ்பிட்டல் மருந்துக்கெல்லாம் கட்டுப்படாது. இங்கே வைத்தியம் பார்த்து குணப்படுத்திடலாம்.
ஓ, உனக்கு தான் எல்லாம் தெரியுமா? என்னங்கடி ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைய கொல்ல பாக்குறீங்களா? உங்க ரெண்டு பேர்ல யாரடி துர்கா? எல்லாம் துர்காவால வந்தது. அசோக் எப்போ அவ கழுத்துல தாலி கட்டினானோ அப்பவே என் புள்ள வாழ்க்கை வீணா போச்சு.
அம்மா, இப்போ எதுக்காக புலம்புறீங்க? முதல்ல உங்க பையன் நல்லபடியாக குணமாகணும். அவருக்கு வீரியமான மருந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கத்தி அவர் கண்ணு முழிச்சிடக்கூடாதுமா. கண்ணு முழிச்சிட்டா ஆபத்தாயிருமா.
அலோபதி மருந்து சரி வராதுன்னு இவ சொல்றா, இப்ப நீங்களே உங்க மருந்து சரி வராதுங்கிற மாதிரி சொல்றீங்க.
அம்மா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. நான் கொடுத்துருக்கிற மருந்து அவர் உடம்புல சாரணும்னா இப்போதைக்கு அவர் கண்ணு முழிச்சிடக்கூடாது. இப்படி சத்தம் போட்டு அவர் மயக்கத்தை தெரிய வச்சிட போறீங்கம்மா. அதனால் நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன்.
ஹலோ, யாரு?
போன் உங்க அப்பா கிட்ட கொடு.
அப்பா, யாரோ உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க.
குடுமா குடுமா குடுமா. ஹலோ.
ஐயா, விஷக்காயப்பட்டு ஒருத்தர் உயிருக்கு ஆபத்தான நிலையில உங்க குடில இருக்கிறதா கேள்விப்பட்டனே.
ஆமாம்மா.
அதுதான் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன். அவருக்கு எப்பவுமே நீங்க கொடுக்கிற முதல் உதவி சிகிச்சை மட்டும் கொடுக்க கூடாது, வேற ஒரு வைத்தியமும் பண்ணணும்.
வேற ஒரு வைத்தியமா? என்ன வைத்தியம்? எல்லாம் சரிம்மா. நீங்கள் யாருன்னு சொல்லலையாம்மா. இந்த மாதிரி தான் தெய்வ வாக்கு மாதிரி சரியான வைத்திய முறைய யாரோ ஒருத்தர் மூலமா அந்த ஆதிசக்தி எனக்கு தெரிய வைப்பா.